எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடம் கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒண்ணும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை, என்ன கடமை. ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரன்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளர எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கும், நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? டே புழுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல சைக்கிள் கடைக்காரன்ட்ட நூறு ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம். இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க. மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார். அண்ணே ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தரமாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கடா.
ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்க.
சரி சரி சரி.
எத்தனை வாட்டி கண்ணாடி பாப்பேன்?
ஏக்கா
பாடா, என்னப்பா வெயில்ல போய் களைச்சு கருப்பா வந்திருக்க?
உழைக்கிறல்ல, இந்த இன்னைக்கு வருமானம் நூத்தம்பது.
நூத்தி ஐம்பது. இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது? போய் கையை காலை கழுவிட்டு சாப்பிடவா?
அவன் என்னைக்கு கை கால் கழுவி இருக்கான்?
நம்ம பரம்பரை எப்ப கழுவிச்சு?
உக்காருண்டா வாரேன்.
சாப்பிட போறானா? எனக்கு பசிக்குதே, நானும் சோறதுக்கு போறேன். தம்பி நானும் வரேன்டா.
இது குள்ளமணிக்காக கட்டண வீடா?
யாரது திறந்து விட்டுக்கொள்ள? அடே ஏட்டையா, வா, வாங்க வாங்க.
எப்ப திறந்து வீடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே. நாயின்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு, போலீஸ் நாய். அது திறந்த வீட்டுக்குள்ளேயும் வரும், வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கவ்விட்டு உள்ளேயும் வரும். உள்ளே இருக்க சீமை பண்ணிய வெளியே அனுப்புறீங்களா இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிட்டுப்பான்?
நீங்க யார சொல்றீங்க?
உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி. அத ஏய் என்னங்க கூப்பிட்டவனு வந்துட்டீங்க? உங்களை இல்ல அவன. டேய் பண்ணி.
சார் நானே வரேன் சார்.
என்ன சார்?
வாடா, என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே அடிச்சுட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள ஒன்னாயிரம் ரூபா தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள பத்து பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. ஏய், என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா, அந்த சைக்கிள் இருநூறு ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிள திருடுனே.
ஐயோ அக்கா, அக்கா சொல்ல கேளு, இருங்க.
செய்வியாடா செய்வியா? திருடுவே திருடுவியாடா? ஐயோ திருடுவேன்.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிக்காத அக்கா, அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க அக்கா, அடிக்காதக்கா தம்பிய.
அடிக்காதீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிள் மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார், நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயோ, இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரியக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவன தான் கல்யாணம் பண்ணிக்கிறவன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா சைக்கிள் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். எப்பா, அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அதை வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ், ஆஹா, ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலை கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்காக விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
என்ன மூணு தடவை வர வரேன்னு அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
என்ன பார்வை?
என்ன அக்கா நீ?
பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர்ல கடத்துறாங்க. நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, சில்லறையா வித்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு, இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல.
தாங்கதான் அடி, உட்காரு. டேய், இங்க பாருங்கடா, ரெண்டு வாத்துக வருது. வாங்கடா வாத்துகளா, எந்த வயல்ல தவக்களை இப்படி தின்னுட்டு வரீங்க?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. எங்களோட நீங்க என்ன வளர்த்தியோ?
போடா சொர கொடுக்க.
யோ, நீ என்ன அமிதாப் பச்சன் நினைப்பா உனக்கு? குடியா சரக்க.
அண்ணா, கஞ்சா குடிச்சா வளர்ந்துருவாங்கன்னு சொன்னாங்களே, நாங்க இன்னும் வளரவே இல்லையா?
கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க, கஞ்சா தொழில் தான் வளரும்.
என்ன முகம் முடி திருட மாதிரியா வர்றீங்க?
செய்யற தப்பு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன். ஆமா, இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சா விக்கிறியே, போலீஸ் தொல்லை இல்ல கிடையாதா?
எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவாங்க, இதை பிடிக்க போறாங்களாக்கம்.
இப்ப ஏட்டு ஏழு மலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு. அவர் பயங்கரமான கில்லாடியாச்சே.
கிழிச்சாரு. நான் அவர் பாக்கெட்ல பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன். இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
குடிக்கத்தான், சிகரெட்டு பிடிக்கத்தான்.
இந்தாங்க
ஆமா, இது ஒரிஜினல் தானே?
குடிச்சு பாருங்க. முற்றும் திறந்தனால ஏற்படும். உட்கார்ந்து இழுங்க,
அதையும் இப்ப பாத்துருவோம். கொஞ்சம் பத்த வைக்கிறீங்களா? ஏறலையே.
நல்லா இழுங்க.
நீ ஒரு போலீஸ்காரன், கஞ்சா விக்கிறவங்களை புடிச்சிட்டு வான்னு சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா?
நிரபராதிய விசாரிக்காமலேயே குற்றவாளி ஆக்க கூடாது சார். அவ விக்கிறது உண்மையிலேயே கஞ்சாவா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் சார்.
Shut up! இதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? நியாயப்படி உன்னை டிஸ்மிஸ் செய்யணும்.
சார் சார் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க சார். இந்த நாட்டுல உள்ள எண்பது கோடி மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அவனை எப்படியும் புடிச்சே தீர்வேன்.
ஏண்டா தம்பி, தினம் முன்னூறு நானூறுன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கு. எப்படிடா கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரு, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா? டேய், அவர்னா எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மாதிரியாவும் இளையராஜா மாதிரியாவும் பேர் எடுக்க போறேன் தெரியுமில்ல?
அட பாவி, எதற்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு முன்னூறு, நாளைக்கு மூவாயிரம், நாளைக்கு மூணு லட்சம், அப்புறம் முப்பது கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டான், தூண்டு போயிருவான். இன்னைக்கு மூணாயிரம், மூணு லட்சம், மூணு கோடி. அடியே தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பல்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
என் தம்பி என்ன தம்பிதான்,
ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே.
அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்க, எப்படி இருந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மில்ட்ரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம்? சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி உன் மூளையும் தட்டுல தான் வைக்கணும். என்னம்மா சொன்ன?
தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ? நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணாம். இத பாத்தீங்களா, அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன்.
சேட்டையா, என் தம்பி என்ன செஞ்சான்?
உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா? புத்தகமான போலீஸ்காரன் என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே. ஏய், I will arrest you.
ஏட்டையா, அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா? உங்களை நம்பி தானே வியாபாரத்துல இறங்கினேன்.
முதல்ல கீழே இறங்குடா. வாடா.
நீங்க தானே சொன்னீங்க தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுன்னு.
என்ன சொன்ன? அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா? வேற வியாபாரமே கிடைக்கலையா?
நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான்.
இந்த பருமா, அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லையே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன், ஜாக்கிரதை.
பாத்து.
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.